நிலைவாசலில் இந்த தவறுகளை செய்யாதீர்கள். ஒரு வீட்டை கட்டும் பொழுது முதன் முதலாக பூமி பூஜை செய்வதுண்டு. அதற்கு அடுத்ததாக நிலைவாசல் வைக்கும் பொழுதுதான் பூஜை செய்வார்கள். வாசலுக்கு அத்தகைய மகிமை உண்டு. தலைவாசல் என்பது வீட்டில் உயிர் மூச்சு போன்றது. அதனால்தான் அந்த இடத்தில் விளக்குகளை வைக்கிறார்கள். மகாலட்சுமி நம் வீட்டில் அடியெடுத்து வைக்க நிலைவாசலில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு வீட்டில் முதலில் பிரதானமாக நாம் பார்க்க வேண்டியது நிலைவாசல்தான். இதை எந்த அளவிற்கு சுத்தமாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நம்மிடம் செல்வ வளம் நிம்மதியும் இருக்கும் என்கிறது சாஸ்திரங்கள். பெரிய வீடுகளில் எல்லாம் நிலைவாசலுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த காலம் முதல் இன்று வரை நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றி வருபவர்களும் உண்டு. நிலைவாசலில் குலதெய்வம் வாசம் உண்டு என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அதனால்தான் கதவின் மீது ஏறி நின்று விளையாடுவது கூடாது, கதவின் தாழ்பால் கீச் கீச் என்று சத்தம் வரக்கூடாது, அதை உடனடியாக எண்ணெய் விட்டு சரி செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அந்த அளவிற்கு முக்கியத்துவம் தர வேண்டிய இந்த நிலைவாசலில் மஞ்சள் வைத்துத்தான் குங்குமம் வைக்க வேண்டும். சிலர் சந்தனம் வைத்து குங்குமம் வைப்பதுண்டு. சந்தனம் என்பது ஆண் தெய்வங்களுக்கு உரியது. ஆஞ்சநேயர், விநாயகர், முருகர் போன்ற தெய்வங்களுக்கு உரிய இந்த சந்தனத்தை நிலைவாசலில் வைக்கக்கூடாது. மகாலட்சுமியை வரவேற்க நிலைவாசலில் மஞ்சள் வைக்கப்படுகிறது. மஞ்சள் வைத்து குங்குமம் வைத்து இரண்டு புறமும் விளக்கேற்ற வேண்டும். விளக்கினை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. நிலைவாசலில் ஏற்றக்கூடிய விளக்கானது சிலர் பரம்பரை பரம்பரையாக ஏற்றி வரும் விளக்காக இருக்கும். அவ்விளக்குகள் இல்லாவிட்டால் அகல் விளக்குகளில் மட்டும் தீபம் ஏற்றி வழிபடலாம். மண் அகல் விளக்கு இயற்கையாக உருவாகக்கூடியது. எனவே அதற்கு தனித்துவம் வாய்ந்த சக்திகள் உண்டு. இதற்கு தோஷங்கள் எதுவும் கிடையாது. தீட்டு உள்ளவர்கள் தீட்டு காலங்களில் நிலைவாசலில் விளக்கு வைக்கக்கூடாது. வீட்டில் வேறு யாராவது விளக்கு வைத்து ஏற்றினால் தீட்டு உள்ளவர்கள் வாசலை தாண்டி செல்லக்கூடாது. அதனால் அன்றைய நாள் நிலைவாசலில் விளக்கு ஏற்றாமல் இருப்பது நல்லது. வீட்டில் வேறு எந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றினாலும் வத்தி குச்சியால் ஏற்றுவதை விட அகல் விளக்குகளில் முதலில் ஏற்றிவிட்டு அந்த விளக்கினை கொண்டு மற்ற விளக்குகளை ஏற்றுவதுதான் முறையாகும். இது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். அத்தகைய மகத்துவம் வாய்ந்த அகல் விளக்குகளை தினந்தோறும் நிலைவாசலில் வைத்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். தினமும் இல்லாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை குபேர வாசம் செய்யக்கூடிய வியாழக்கிழமையில் ஏற்றலாம். இதனால் வாழ்க்கையில் நிம்மதியும் செல்வ வளமும் அதிகரிக்கும்.
நம் வீட்டின் நிலைவாசலின் வழியாகத்தான் நல்லது கெட்டது எல்லாம் வீட்டுக்குள் நுழைகின்றன. உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவை இந்த தண்ணீரை கொண்டு வாரத்தில் ஒரு நாள் துடைத்தால் போதும், வீட்டுக்குள் எதிர்மறையான ஆற்றலோ எந்த கண் திஷ்டியோ வீட்டுக்குள் நுழையாது. ஒரு சின்ன கிண்ணத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அரை எலுமிச்சம்பழ சாறு, ஒரு கொத்து வேப்ப இலைகளை போட்டுக்கொள்ளுங்கள். இந்த தண்ணீரை உங்கள் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு குலதெய்வத்தையும் காவல் தெய்வமான காலபைரவரையும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். காலபைரவரே, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு காவல் தெய்வமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இந்த தண்ணீரை மயில் இறகை கொண்டு நிலைவாசல் கதவின் மேல் பக்கத்திலிருந்து கீழ்ப்பக்கம் வரை துடைத்துவிட வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்தால் போதும், உங்கள் நிலைவாசல் கதவில் காவல் தெய்வங்கள் குடியேறிவிடும், குலதெய்வம் குடியேறும், வீட்டுக்குள் எந்த கெட்ட சக்தியும் நுழைய விடாது.